வணக்கம். ஸ்பெயின் நாட்டின் பிரதமர் பெட்ரோ சான்செஸை சந்திக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின். மிரண்டு போன பிரதமர் Modi. ஸ்பெயின் நாட்டில் இறங்கியடிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசு முறை பயணமாக ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்பெயின் நாட்டில் உள்ள பல்வேறு தொழில்துறை குழுமங்கள் மற்றும் முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகளுடன் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று தொழில் முதலீட்டு மாநாட்டில் கலந்துரையாடினார். அதன் தொடர்ச்சியாக முப்பதாம் தேதியன்று ஸ்பெயின் நாட்டில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து பேசினார்கள். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ்நாட்டில் முதலீடுகள் செய்ய வலியுறுத்தினார். அதாவது ஆக்சியானா நிறுவனத்தின் முதன்மை செயல் அலுவலர் ரவேல் மேத்யூ மற்றும் மேனுல் மன்சன் வில்டா ஆகியோர் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசினார்கள். இந்த சந்திப்பின் போது காற்றாலை மின் உற்பத்தியிலும் நீர் சுத்திகரிப்பு, நீர் மறுசுழற்சியிலும் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருவதாகவும், அதன்படி பல பெரும் முக்கிய நிறுவனங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருவதாகவும், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீடுகளுக்கான தனி கொள்கை ஒன்றையும் வகுத்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எடுத்துரைத்தார். மேலும் இதன் காரணமாக இத்துறைகளில் சர்வதேச அளவில் முன்னிலை வகிக்கும் நிறுவனமாகிய ஆக்சியானா நிறுவனத்தின் முதலீட்டிற்கு தமிழ்நாடு உகந்த இடமாக இருக்கும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எடுத்துரைத்தார். அதன்படி இந்த கலந்தாலோசனையின் முடிவில் தமிழ்நாட்டில் இத்துறைகளில் முதலீடு செய்ய ஆக்சியான் நிறுவனம் ஆர்வம் தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பீங்கான் மற்றும் வீட்டு கட்டுமான பொருட்களின் உற்பத்தியில் உலகளவில் முன்னணி நிறுவனமாக திகழும் ரோக்கா நிறுவனத்தின் சர்வதேச இயக்குனர் கார்லஸ் விலாக்கியூஸ் மற்றும் இந்திய இயக்குனர் நிர்மல்குமார் ஆகியோரையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது ரோக்கா நிறுவனம் தற்போது தமிழ்நாட்டில் பெருந்துறையிலும் ராணிப்பேட்டையிலும் செயல்பட்டு வரும் நிலையில் இந்தியாவில் இந்த நிறுவனத்தின் விற்பனையை மேலும் உயர்த்திடவும் சர்வதேச ஏற்றுமதிக்காகவும் இதன் விரிவாக்கத்தையும் புதிய தொழிலகங்களையும் தமிழ்நாட்டில் அமைத்திட வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டுக்கொண்டார். அதன்படி இந்த ஆலோசனையின் முடிவில் ரோக்கா நிறுவனம் தமிழ்நாட்டில் மேலும் நானூறு கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக உறுதியளித்துள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் சரக்கு முனையங்கள் மற்றும் சரக்கு கையாளும் பூங்காக்களை அமைப்பதில் உலகளவில் முன்னணி நிறுவனமாக திகழக்கூடிய ஹபக் லாய்டு நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தனர். அதன்படி இந்த சந்திப்பின் முடிவில் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி முதலீட்டில் தூத்துக்குடி மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தளவாட வசதிகள் அமைத்திட தமிழ்நாடு அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறாக ஸ்பெயின் நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் அதிபர்களை சந்தித்து தமிழ்நாட்டிற்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து வருகிறார். இதற்கிடையே வரும் ஏழாம் தேதி வரை ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்பெயின் நாட்டின் அதிபர் பெட்ரோ சான்செஸ் அவர்களை சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. மரியாதை நிமித்தமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்பெயின் நாட்டின் அதிபர் பெட்ரோ சான்செஸ் அவர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ்நாட்டின் நலன் கருதி தொடர்ந்து பல்வேறு சந்திப்புகளை மேற்கொண்டு வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.